இன்றைக்கு எனக்கு ஒரு கேள்வி இருக்குது, tata punch காரை பற்றியது.
ம் ஓகே.
tata punch கார் நிறைய சேல்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ம்
உதாரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட கார்கள் விற்றுருக்காங்க.
ஆமாம்.
ஒரு கார் நல்லா இருந்தால் தான் மக்கள் அதை ரொம்ப விரும்பி வாங்குவாங்க.
ம் ம் ம்
அப்படி என்ன நல்ல விஷயம் இருக்குது அந்த காரில்?
சரி, ஓகே.
இதை பற்றி எனக்கு சொல்லுங்கள்.
ம்
ரெண்டாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த காரை வந்து மக்கள் எதை நினச்சி வாங்கினாங்களோ அது அவங்களுக்கு பூர்த்தி அடைஞ்சிருக்குமா?
ம் Okay okay. ம்
tata punch கார் நம்ம வாங்கலாமா வேண்டாமா? இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டாக எனக்கு சொல்லுங்கண்ணா.
சூப்பர். ஒரு நல்ல கேள்வி இது. அதாவது நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இந்த கார் ஏன் அதிகமாக சேல்ஸ் ஆச்சு அப்படிங்கிறது ஒரு நல்ல கேள்வி. அதையும் தாண்டி இன்னொரு கேள்வி கேட்டீங்க பாருங்கள். அதாவது இந்த காரை வந்து எதை நினச்சி வாங்கினாங்களோ அந்த எண்ணம் பூர்த்தி ஆயிடுச்சா, சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சா அப்படிங்கிறது தானே.
ம் ம் ஆமாம்.
ரைட். ஃபஸ்ட்டு வந்து இந்த கார் ஏன் அதிகமாக சேல்ஸ் ஆச்சு அப்படின்னு நான் சொல்கிறேன்.
ம்
ஓகே, டாடா பஞ்ச் நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட கார்களை வந்து அவங்க சேல்ஸ் பண்ணாங்க.
ம்
பொதுவாக வந்து மாருதி தான் அந்த மாதிரி அச்சீவ்மெண்ட்ஸ் வந்து எவ்ரி இயர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம்
அதை வந்து பீட் பண்ணி இந்த டாடா பஞ்ச் பண்ணது அப்படின்னா எல்லோரும் அதை பார்த்தாங்க, அப்படி என்னதான் இருக்குது அந்த காரில் அப்படின்னு.
ம்
ரைட். ஃபஸ்ட்டு வந்து டாடா பஞ்ச் வந்து வின் பண்ணதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, என்ட்ரி லெவல் பையர்ஸ் இருப்பாங்கல்ல, முதல்ல கார் வாங்குவாங்க தெரியுமா, அவங்களுடைய தேர்வு அதிகமாக இந்த டாடா பஞ்ச் இருந்துச்சு.
ஆமாம். ஓ
அதுக்கு மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து அதோடைய தோற்றம்.
ஓ
காரை பார்த்த உடனே பிடிக்கும்.
ம்
சில கார் வந்து கொஞ்சம் பார்த்த உடனே எல்லாருக்குமே பிடிக்காது, இது என்ன ஒரு மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. இந்த காரை பொறுத்தளவில் எல்லாருக்குமே வந்து பிடிச்சிருந்துச்சு, எல்லா சர்க்கிள்லையுமே.
ம்
அதுக்கு மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, டாட்டாவில் ஹேரியர் இருந்துச்சுல்ல, அந்த ஹேரியர் பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்?
ஆமாம். நல்ல பிரம்மாண்டமாக ஒரு ஆமாம்.
ஒரு ஒரு போல்டாக இருக்குமா வண்டியில் அப்படியே ரோட்டில் போகும்போது அப்படியே நமக்கு அதை ரசிக்க தோணும் எல்லாருக்கும்.
ம்
அப்போ அது வந்து அவ்வளோ காஸ்ட்லியாக இருக்கும் பொழுது, ஒரு பெரிய எஸ்யூவியாக இருக்கும் பொழுது அதெல்லாம் வாங்க முடியாதவங்களுக்கு இதை பார்க்கும் பொழுது ஒரு குட்டி ஹேரியர் மாதிரி இருந்துச்சு.
ம் சரி. ம்
அதோட முன்பக்க தோற்றம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு குட்டி ஹேரியர் மாதிரி இருக்கும்.
ஆமாம். ம்
அப்படிங்கும் பொழுது இந்த கார் வந்து எல்லார் மனசுலையுமே இடம் பிடிச்சிருச்சு.
ஓகே.
ரைட். அப்போ அதோடைய லுக்கு தான் மொதல் ரீசன்.
சரி.
ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாதுகாப்பான கார்.
ம்
இந்த பட்ஜெட்டில் ஒரு ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் அப்படிங்கும் பொழுது இன்றைக்கு நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாதுகாப்பு விஷயங்களில் ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
ஆமாம்.
அப்படிங்கும் பொழுது இந்த ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் அப்படின்ன உடனே நிறைய பேருக்கு ஓகே, இந்த பட்ஜெட்டில் நமக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு ஃபேமிலி கார் கிடைச்சிருச்சு அப்படின்னு ஒரு விஷயம்.
சரி. ம்.
மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா அதோடைய கிரவுண்ட் கிளியரன்ஸ்.
ம்.
இந்த வண்டியை வந்து நம்ம எல்லா சாலைகள்லையுமே டிரைவ் பண்ண முடியும்.
ம்.
ஒரு வில்லேஜ் ரோடாக இருந்தாலும் சரி, ஹைவே இருந்தாலும் சரி, எல்லா சாலைகளுக்கும் ஏற்றதாக இருக்குது இந்த வண்டி அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணாங்க, ஓகே இது சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம்.
ம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஹை ஸ்டாண்ட்ஸாக உட்காந்து ஓட்டுறது. இப்போ வண்டியை வந்து இப்படி உட்காந்து ஓட்டும் பொழுது நான் முதல்ல சொன்னேன், இதை வந்து ஒரு ஃபஸ்ட்டு டைம் பையர் வந்து அதிகமாக தேர்ந்தெடுத்தாங்க.
ம்.
ரெண்டாவது டிரைவிங் வந்து ஃபஸ்ட்டாக பழக ஆரம்பிப்பாங்கல்ல, அவங்களும் இந்த கார்களை அதிகமாக தேர்ந்தெடுத்தாங்க.
ம். ம்.
நடுத்தர மக்களும் அதிகமாக தேர்ந்தெடுத்தாங்க.
சரி.
எதுக்காக வந்து இந்த புதுசாக கார் ஓட்டுறவங்க வந்து அதிகமாக தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா, நீங்கள் சீட்டில் உட்காந்துட்டு அப்படி ஃப்ரண்டில் பார்க்கும்போது பொதுவாக நீங்கள் பார்த்துருப்பீங்க செடான் கார்களில் ஹேட்ச்பேக்லாம் இந்த பானட்டே தெரியாது, அதில் வைப்பர் இருக்கும்ல, அது வரைக்கும் மட்டும்தான் நமக்கு தெரியும் இல்லையா மற்ற கார்களில்.
ம். ம். ஆமா, ஆமா.
ஆனால் இந்த டாடா பஞ்சில் ஏறி உட்காந்து பார்க்கும் பொழுது ஃப்ரண்டில் வந்து பானட்டு தெரியுது இல்லையா, அந்த பானட்டு தெரியும் பொழுது ஓட்டுறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும், எளிமையாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் இந்த விஷயங்களை தேர்ந்தெடுத்தாங்க.
ஆமா. ம். சரி, சரி.
அப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி டிசைன் ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
ம்.
ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் பாதுகாப்பான காராக இருந்துச்சு, கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருந்துச்சு, நல்லா ஹை ஸ்டாண்ட்ஸில் உட்காந்து ஓட்ட முடியுது அப்படிங்கிறது, நல்லா கம்பீரமாக உயரமாக உட்காந்து ஓட்ட முடியுது அப்படிங்கிற இந்த மாதிரி ரீசன்களால் தான் வெகுஜன மக்களை வந்து இந்த கார் ஈர்த்தது அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம். சரி.
அதே சமயத்தில் மிக முக்கியமான இன்னொரு விஷயமும் இருக்குது.
ம்.
அது என்ன அப்படின்னா டாடா அப்படிங்கிற ஒரு நேம்.
ம்.
டாடா அப்படிங்கிறது ஒரு இந்தியன் கம்பெனி.
ம்.
டாட்டாவுக்குன்னே ஒரு தனி ஃபேன் பேஸ் இருக்கு.
ஓகே.
ஓகே, அது எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா டாட்டாவை பற்றிய ஒரு நல்ல ஒப்பீனியன்.
ம்.
ரெண்டாவது திரு ரத்தன் டாட்டா மேலே உள்ள ஒரு மிகப்பெரிய மரியாதை.
ம்.
உண்மையிலே நம்ம சொல்ல போனால் ஜீரோ ஹேட்டர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
ஒரு மனிதனுக்கு வெறுப்பாளர்கள் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக ஒரு ஆளாவது இருப்பாங்கல்ல.
ம். ஆமா.
அப்படி ஒரு வெறுப்பாளர்களே இல்லாத ஒரு மனிதர், ஒரு உயர்ந்த மனிதர் அப்படின்னா அது திரு ரத்தன் டாட்டா அவர்கள் தான்.
ம்.
அதாவது எல்லா சர்க்கிள்லையுமே அவங்களுடைய போட்டி கம்பெனிகளாக இருந்தால் கூட அவர் மேலே அவ்வளோ மரியாதை வச்சுருந்தாங்க திரு ரத்தன் டாட்டா மேலே.
ம். ம். ம்.
ஒரு சேவை மனப்பான்மை உள்ள ஒரு மனிதர்,
ம்.
ஓகே, ஒரு மாமனிதர் அப்படின்னு தான் சொல்லணும்.
ம்.
அப்படி இருக்கிறதுனால இந்த டாட்டா மேலே எப்பவுமே மக்களுக்கு ஒரு ஒரு மரியாதை இருந்து கொண்டே இருக்கும். அதுவும் சேர்ந்து வரும் பொழுது என்ன ஆயிருது, இந்த காருக்கு ஒரு பெரிய சக்சஸ் கிடைக்குது.
நல்ல நம்பிக்கை.
அதே மாதிரி மிக முக்கியமான இன்னொரு காரணம் சொல்றேன், இந்த காருக்கு போட்டியாளர்கள் அதிகமாக கிடையாது.
ஓகே.
அதாவது இந்த டிசைனுக்கு போட்டி கிடையாது அப்படின்னு சொல்வேன்.
ம்.
இந்த கார் வந்து ஒரு சப் காம்பேக்ட் மைக்ரோ எஸ்யூவி.
ஓ!
சரி.
இந்த செக்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்றேன்னா இது ஒரு செக்மெண்ட் கிரியேட்டர் அப்படின்னு சொல்வேன். புதுசாக இவங்க வந்து ஒன்று பண்ணாங்க அப்படின்னு நான் சொல்வேன்.
ம்.
இதே மாதிரி நீங்கள் வேற கார்கள் எங்கேயா பார்க்க முடியுதா?
இல்லை, பார்க்கல.
இல்லை. போட்டியாளர்கள்னு எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா எக்ஸ்டரை சொல்லுவாங்க, ஹிண்டா எக்ஸ்டரை சொல்லுவாங்க, ஸ்விஃப்டை சொல்லுவாங்க, கிராண்ட் ஐட்டன் நியாஸை சொல்லுவாங்க.
ம். ம்.
ஆனால் இது பொருத்தமாக இருக்கான்னு கேட்டால் இல்லை.
ம்.
ஏன்னா இதோட டிசைனே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தனித்துவமாக இருக்குது, தனியாக இருக்குது அது பார்க்கறதுக்கு.
ம். ம்.
அதனால் இதுக்கு வந்து காம்படிஷனே கிடையாது அப்படிங்கிறதும் மிக முக்கியமாக இது சேல்ஸ் ஆகிறதுக்கு ஒரு முக்கிய காரணம்.
ஓகே.
அதே மாதிரி இதோடைய சர்வீஸில் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு முறை சர்வீஸ் பண்ணால் போதும்னு டாடா சொல்கிறாங்க.
ஓ! சரி.
ஆயில் மாற்றுறது வந்து பதினஞ்சாயிரம், முப்பதாயிரம், நாற்பத்தஞ்சாயிரம் அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு மற்ற கார்களுக்கு பத்தாயிரத்துக்கு ஒரு தடவை பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதுவும் நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சப்போர்ட்டாக இருக்குது.
ம். ஆமா. ம்.
ரைட், சர்வீஸ் காஸ்ட் வந்து நமக்கு கொஞ்சம் குறையுது அப்படிங்கிறது.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி காரணங்களால தான் இந்த கார் வந்து அதிகமாக சேல்ஸ் ஆனதுக்கு மிக மிக முக்கியமான ஒரு காரணம்.
ஓ! சரி, சரி, சரி.
ரைட், இப்போ நீங்கள் இன்னொரு கொஸ்டின் கேட்டீங்க, அதாவது இவ்வளோ பேருக்கு வித்தாச்சு, அவங்க என்ன நினைச்சு வாங்கினாங்களோ அது சாட்டிஸ்ஃபைடு ஆயிடுச்சா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்க.
ம். ம்.
இதில் பல பேருக்கு ஒரு விஷயம் இருந்துச்சு, அதாவது இந்த மாதிரி தோற்றங்கள், நான் சொன்ன அந்த கிரவுண்ட் கிளியரன்ஸ், இந்த விஷயங்கள்லாம் தாண்டி எல்லாருமே என்ன நினைச்சாங்க அப்படின்னா இந்த காரில் ஒரு நல்ல மைலேஜ் இருக்கும்.
ம்.
ஏன்னா வந்து இன்னைக்கு நம்ம நெட்டில் அடித்து பார்த்தாலே தெரியும், டாடா பஞ்சோட மைலேஜ் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு போட்டால் பதினெட்டு டு இருபது வரைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கு.
ம்.
இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி அங்கே தான் இருக்குது, உண்மையிலே கிடைக்குதா?
ஓ!
அப்போ நீங்கள் என்ன நினச்சி வாங்குனீங்களோ அது நடக்குதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும்.
ம். கிடைக்காது. மைலேஜ் கிடைக்காதுன்னா?
நிறைய பேருக்கு அது சரியாக அமையலை அப்படிங்கிறது தான்.
ம்.
அதாவது சிலருக்கு கிடைக்குது, ஆனால் பெரும்பாலான பேருக்கு அது சரியாக கிடைக்கல அப்படிங்கிறது ஒரு ரீசன்.
ம். ம்.
இன்னைக்கு டாடா பஞ்ச் காரை யார் வாங்குவா சொல்லுங்க?
ம்.
ஒரு நடுத்தர மக்கள், ஓகே, ஒரு பத்து லட்ச ரூபா பட்ஜெட்டுக்கு உள்ள வர்றவங்க தான் அதை வாங்குவாங்க.
ஆமா. ம்.
அவங்களுடைய முக்கியமான தேவை என்ன?
மைலேஜ் தான்.
மைலேஜ் முக்கியமான தேவையாக இருக்குது.
ம்.
நீங்கள் என்னதான் நீங்கள் வந்து பெல்ட் குவாலிட்டி கொடுக்குறதா இருந்தாலும் சரி, உள்ளே வந்து ஒரு ஸ்பேஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுக்கறதா இருந்தாலும் சரி, கிரவுண்ட் கிளியரன்ஸ் கொடுத்தாலும் சரி, என்ன இருந்தாலும் சரி, மைலேஜ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம். ம். ம்.
மைலேஜ் பார்த்தீங்க அப்படின்னா பல இடங்கள்ல அதுதான் பெரிய நெகட்டிவாக மாறிச்சு. சிட்டிலெல்லாம் ஓட்டுறவங்கள, சென்னை மாதிரி சிட்டியில் ஓட்டுறவங்களுக்கு ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு இந்த மாதிரி தான் கிடச்சிது.
ம். அவ்வளோ கம்மியா கிடைச்சிருக்கு.
இன்னைக்கு கமெண்ட்ஸில் வந்து பார்க்குறவங்க மே மேபி சொல்லலாம், அவங்க பஞ்சு வச்சுருந்தா அவங்களுக்கு சொல்லலாம்.
ம்.
சிட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டுக்கு மேலே நிறைய பேருக்கு கிடைக்கல.
ம்.
அதே இது ஹைவே போகும் பொழுது ஒரு பதினேழு பதினெட்டுலாம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப அரிது.
ம்.
ஹைவேல ஒரு பதினஞ்சு பதினாறுங்கிறதே சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிடைக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. Overall mileage city and highway மேலே சேர்த்து பார்த்தா பதினஞ்சுக்கு மேலே நிறைய பேருக்கு கிடைக்கல.
ம். ம்.
இப்போ நிறைய பேர்ட்ட ஒரு கொஸ்டின் வருது, ஏன் இவ்வளோ மைலேஜ் கம்மியாக கிடைக்குது நமக்கு?
ம்.
நம்ம மைலேஜ் கொஞ்சம் கிடைக்கும்னு நினச்சி தானே வாங்கணும், ஒரு பதினெட்டாவது கிடைச்சா நல்லா இருக்குமே, இருபது மைலேஜ்லாம் கிடைக்கும்னு சொன்னாங்களே, இவ்வளோ போரா இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு நெகட்டிவான விஷயத்த இப்போ டாட்டா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இன்னும் அதை மேம்படுத்த ட்ரை பண்ணுறாங்க.
வாங்கணும். ஆமாம். ம். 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 சரி. இதுக்கான காரணம் என்னண்ணே?
ஓகே, இந்த காருக்கு வந்து மைலேஜ் குறையிறதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பது இந்த காருடைய எடை.
எத்தனை கிலோண்ணா காரு?
கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐம்பது கிலோலேருந்து ஆயிரத்தி இரநூறு கிலோகிராம் வெயிட் இருக்கும். அந்த வேரியண்ட்டை பொறுத்து மாறுபடும்.
ம். ஓகே.
நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு டன்னுக்கும் மேலே எடையுள்ள ஒரு கார், ஆனால் பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருந்த மாதிரி தெரியும், நல்ல எடை, ஏன்னா ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங், பாதுகாப்பான கார் அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு யதார்த்தமாகவே நீங்கள் உள்ளே வந்து ஒரு அஞ்சு பேர் பயணம் பண்ணுறாங்க, பூட் ஸ்பேஸ் வந்து ஒரு முந்நூற்றி அறுபத்தாறு லிட்டர் பூட் ஸ்பேஸ் இருக்குது, அதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல லக்கேஜ் வச்சு போகும் பொழுது கண்டிப்பாக அதற்கான இம்பேக்ட் இருக்கத்தானே செய்யும்.
ம். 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 ஆமாம்.
இது ஒன்று.
ம்.
ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா டிரைவிங் பண்ணும் பொழுது நிறைய பேர் ஒரு தவறு பண்ணுவாங்க.
ம்.
அதாவது இந்த என்ஜினுடைய பவர் வந்து லோவாக இருக்கிறதுனால சடனாக வந்து பிக்கப் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சலரேஷனை ஹெவியாக பண்ணுவாங்க.
ம். ஓகே.
டிரைவிங்லேயே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மைலேஜ் குறைய வாய்ப்பு இருக்குது.
ம்.
இந்த மாதிரி வண்டிகளை ஓட்டும் பொழுது நீங்கள் என்ன பண்ணால் கொஞ்சம் சாஃப்ட் ஃபுட்னு சொல்கிறோம், நைஸ் ஆக்சலரேஷன் பண்ணி வண்டியை ஓட்டணும்.
ம்.
இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா செகண்ட் கியரில் போட்டுட்டு நல்ல ஆர்பிஎம்ஐ ஏற்றி நல்ல பவர் வேணும்னு நினைப்பாங்க.
ம். ம்.
மற்ற கார்களை மாதிரி ஓட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த ஃபோர் சிலிண்டர் என்ஜின் ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சிசி engine உள்ள கார்லாம் ஓட்டுற மாதிரி இதையும் நல்லா ஸ்பீட் பண்ணி ஓட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹை ஆர்பிஎம் ஏற்றிட்டு தேர்ட் கியர் மாற்றுவாங்க.
ம். ஓ!
அப்புறம் ஹை ஆர்பிஎம்ல ஏற்றிட்டு அப்புறம் ஃபோர்த்து மாற்றுவாங்க. இப்படி மாற்றும் பொழுது நல்லாவே மைலேஜ் குறையும்.
ஓகே. ம்.
ரைட்டா?
ம்.
பட் நீங்கள் சாஃப்டாக கொஞ்சம் ஓட்டுனீங்கன்னா ஓரளவுக்கு நெருக்கி எடுக்கலாம். இருந்தாலும் நீங்கள் பதினெட்டு இருபதெல்லாம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம். சரி, சரி.
சரியா?
ம்.
அப்போ ஓரளவுக்கு சாஃப்ட் ஃபுட்டாக டிரைவ் பண்ணாமல் இருக்கிறதும் ஒரு காரணம்.
ம்.
அடுத்தபடியாக ஒரு முக்கியமான காரணம் இருக்குது, அது என்னென்னா ஏரோடைனமிக்ஸ்.
ம்.
இப்போ செடான் கார்களில் பார்த்தீங்க அப்படின்னா அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு அம்பு மாதிரி இருக்கும் வண்டி, பார்த்தீங்கன்னா தெரியும், காற்றை கிழிச்சிட்டு போகிற மாதிரி அப்படி ஈஸியாக இருக்கும்.
ம்.
பட் இந்த டிசைன், இந்த மாதிரி எஸ்யூவி டிசைன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஏரோடைனமிக்ஸ் வந்து அந்த அளவுக்கு வேலை செய்யும் அப்படின்லாம் சொல்ல முடியாது.
ம். சரி.
ஏன்னா கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து இது அதிகம், ஒன் எயிட்டி செவன் எம்எம் இருக்கும்.
ம்.
உங்களுக்கு காற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு டெக்னாலஜி, அடியில் போயிட்டு அந்த காற்று அந்த காரோட வேகத்தையே பார்த்தீங்க அப்படின்னா தடுக்கும்.
சரி.
அதனால தான் நீங்கள் வந்து செடான் கார்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் கிளியரன்ஸ் ரொம்ப குறைவாக இருக்கிறத பார்ப்பீங்க. நீங்கள் பிஎம்டபிள்யூலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், கோடிக்கணக்கான விலையுள்ள காராக இருக்கும், ஆனால் கீழே பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் கிளியரன்ஸ் ரொம்ப குறைவாக இருக்கும்.
ம். ம்.
ஏன் அப்படின்னு கேட்டால் அது காரணம் அதுதான், அந்த ஏரோடைனமிக்ஸ் தொழில்நுட்பம்.
ம். ம். சரி. ஓகே.
நீங்கள் வேகமாக போகணும் அப்படின்னா கீழே உள்ள காற்றும் வந்து காரை தடை செய்யக்கூடாது.
ஓ!
சரி.
அப்படிங்கும்போது இந்த ஏரோடைனமிக்ஸ் வந்து இதுக்கு சப்போர்ட்டாக இருக்குமா இந்த டாடா பஞ்சுக்கு அப்படின்னு கேட்டால் அந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருக்காது.
சரி.
அப்படிங்கும் பொழுது அந்த காற்றுடைய வேகம் கூட இதை தடுக்கும் கொஞ்சம்.
ம்.
அப்போ பல ஆங்கிள் இருந்து இந்த விஷயங்கள் இருக்கிறதுனால இந்த மைலேஜ் வந்து குறையிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு.
சரி, ஓகே.
ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா என்ஜினுடைய பவர்.
ம்.
சிலர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபஸ்ட் டைம் பையராக இருப்பாங்க தெரியுமா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்ஜினை பற்றின பெரிய ஒரு நாலேஜ் வந்து அவ்வளோவா இருக்காது.
ம். ம்.
ஓட்டி பார்ப்பாங்க, சரி நல்லா இருக்குது இந்த வண்டி எடுத்துருவோம் அப்படின்னு நினைப்பாங்க.
ம்.
ஆனால் இந்த டாடா பஞ்சை ஓட்டிட்டு இன்னொரு வண்டி அவங்க என்னைக்காவது ஓட்டுவாங்க பார்த்தீங்களா, அன்னைக்கு தான் அவங்களுக்கு தெரிய வரும் இந்த என்ஜினுடைய பவர் வந்து இன்னும் கொஞ்சம் லோவாக இருக்கோ அப்படிங்கிற மாதிரி. ஒரு லோ பவரான என்ஜின் தான்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்து பஞ்ச் லான்ச் பண்ணப்பட்ட போது நான் வந்து வண்டியை டெஸ்ட் எடுக்கும் பொழுது எனக்கு ரொம்பவே வித்தியாசமாக இருந்துச்சு.
ம்.
என்ஜின் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா சட்டக் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்கும் உள்ள.
ஓ.
என்ஜின் வந்து அதிர்ந்துட்டு அப்படியே ஸ்டார்ட் ஆகிற ஒரு ஃபீல் தெரியும்.
ம்.
என்ஜினை வந்து ரவ் பண்ணீங்க அப்படின்னா நல்ல நாய்ஸ் உள்ளே வரும்.
ம்.
அது ஒரு பெட்ரோல் இன்ஜினா இல்லை டீசல் இன்ஜினா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும்.
ஓ.
அவ்வளோ நாய்ஸியான ஒரு என்ஜின்.
ம்.
அதே மாதிரி பிக்கப் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்லோவான ஒரு பிக்கப்பு.
ம்.
நீங்கள் மேனுவல் கியரில் கரெக்டான கியரில் நீங்கள் இல்லை அப்படின்னா அது என்ஜின் வந்து திணற ஆரம்பிச்சிடும்.
ம்.
நீங்கள் இப்போ தேர்டில் போயிட்டுருக்கீங்க, கொஞ்சம் ஸ்லோ ஆகிட்டு அப்படியே தேர்டில் வந்து நீங்கள் ஆக்சிடென்ட் பண்ணீங்கன்னா என்ஜின் அப்படியே அதிரும்.
ம்.
உடனடியாக நீங்கள் செகண்டுக்கு மாற்றணும்.
ஓ.
சரியான கியரில் வந்து நீங்கள் போகலை அப்படின்னா என்ஜின் வந்து அப்படியே திணறும்.
ம். ஓ.
அதே மாதிரி ஏஎம்டிலையும் பார்த்தீங்க அப்படின்னா டிலேவான ஷிஃப்ட்னு சொல்கிறோம்.
ஓ.
கியரோட அப்ஷிஃப்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டிலே ஆகும்.
ம்.
நீங்கள் ஆக்சிடென்ட் பண்ணும்போது அப்படி மெதுவாக அது மாதிரி லேகிங், அப்படி கியர் வந்து லேக் ஆகிறது.
ம். ம்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் வந்தபோது ரொம்பவே இருந்துச்சு. அதே மாதிரி ஃபிட் அண்ட் ஃபினிஷ்னு சொல்கிறோம்.
ம்.
நீங்கள் வெளியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பீடிங் சைடில் பார்க்குறது, டோர் சைடெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபினிஷிங்கே இருக்காது.
ம்.
ஒரு சின்ன கேப் இருந்த மாதிரி தெரியும்.
ம். ம்.
உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் வண்டி ஓட ஆரம்பித்த பிறகு ஒரு மாதிரி நாய்ஸியாக ஃபீல் ஆகும். டேஷ்போர்ட் சைடில் ஒன்றுக்கு ஒன்று உரசுற மாதிரி சவுண்டு, இது கொஞ்ச நாள்லேயே வர ஆரம்பிச்சுது.
ம். ஓ. சரி சரி.
அப்போ நிறைய பேருக்கு இந்த டவுட் இருந்துச்சு, இது என்ன இப்படி பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனால் காலப்போக்கில் வர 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 அதை கொஞ்சம் கொஞ்சமாக அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டே இருந்தாங்க.
ம்.
இன்னைக்கு நிலைமை என்ன அப்படின்னா, நான் இப்போ சமீபத்தில் அந்த டாடா பஞ்சை வந்து ஓட்டி பார்த்தேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஓட்டி பார்த்தேன்.
ம். ம்.
உண்மையிலே ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த என்ஜினை வந்து ஸ்டார்ட் பண்ணும் பொழுது ஒரு வித்தியாசம் தெரிஞ்சது.
ம். ம்.
ரைட், இங்கேருந்து நிறுத்தி நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன்.
ம்.
நீங்கள் டாடா பஞ்ச் ஓட்டிருக்கீங்களா?
ஓட்டியிருக்கேன்.
ஓட்டிருக்கீங்க.
ம்.
ஓகே, எந்தெந்த கார் எப்போ எந்த வருஷத்தில் ஓட்டுனீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் ஓட்டியிருக்கேன்.
ஓகே, சரி.
இப்போ ரீசனாக கூட ஓட்டினேன்.
நீங்கள் இதில் என்ன டிஃப்ரென்ஸ் ஏதாவது தெரிஞ்சதா உங்களுக்கு?
வண்டியை ஸ்டார்ட் பண்ணும்போதே டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுது.
எப்படி, எந்த இயரில் சொல்கிறீங்க?
அது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு வைப்ரேஷனோட ஸ்டார்ட் ஆகும் இன்ஜின்.
ஆ ஓகே, நான் முதல்ல சொன்ன மாதிரி. ஓகே, ம்
ஆமாம். இப்போ உள்ளதெல்லாம் நாய்ஸ் ரொம்ப கம்மியாயிருச்சு.
ஓ, ஸ்டார்ட் பண்ண ஒன்றும் தெரில,
ஒன்றும் தெரில. ரெண்டாவது பிக்கப்லேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பண்ணியிருக்காங்க.
டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுது.
டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுது.
ஓகே,
கொஞ்சம் நல்லா அப்டேட் பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்காங்க.
ஆமாம்.
ரைட், இதே தான் நானும் ஃபீல் பண்ணேன்.
ம்.
ஆரம்பத்தில் வந்த வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது வைப்ரேஷன் இருந்துச்சு, ரன்னிங்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி ஒரு ஒரு பவர் இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு.
ம்.
ஆனால் இப்போ வரக்கூடிய பஞ்சில் அதை மாற்றிருக்காங்க.
ம்.
ஸ்டார்ட் பண்ணும்போது என்ஜினில் எந்த வைப்ரேஷனும் உள்ளே ஃபீல் ஆகலை.
ம்.
ரைட்.
நம்ம
ரெண்டாவது பவரில் பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடிலாம் எயிட்டி த்ரீ பிஎஸ் பவர் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன் ஆரம்பத்தில்.
ம்.
இப்போ அதை வந்து அப்படியே மேம்படுத்தி மேம்படுத்தி எயிட்டி செவன் பாயிண்ட் எயிட்னு நினைக்கிறேன், எயிட்டி எயிட் பிஎஸ் பவர் கொண்டு வந்திருக்காங்க.
ம். ம்.
அப்படிங்கும்போது பவர் நல்லா இருக்கு. டார்க் வந்து வித்தியாசம் இல்லை. டார்க் வந்து பார்த்தீங்கன்னா one one five newton metre torque இருக்கு, அதெல்லாம் சேம் தான்.
ம்.
ஆனால் என்ஜினோட பவரில் வந்து வேரியேஷன் இருக்கு.
இருக்கு.
ரெண்டாவது ஒரு விஷயம் நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரியல, அப்போ பார்த்தீங்கன்னா சீட்டு வந்து கொஞ்சம் கட்டை மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் இப்போ உள்ள சீட்டில் ஏதாவது ஃபீல் பண்ணீங்களா?
ம். ஆமாம், நல்லா ஸ்மூத்னஸாக இருந்துச்சு.
ஸ்மூத்னஸாக இருந்துச்சா?
ஆமாம்.
இப்போ நான் அதான் சொல்ல வரேன், அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அதை மேம்படுத்தி கொண்டு வராங்க. ஆனால் ஆரம்ப காலத்தில் விற்ற கார்கள் இருக்குல்ல, இந்த கார்களில் திருப்திப்படுத்தியதா எல்லாரையும் அப்படின்னு கேட்டால் திருப்திப்படுத்தவில்லை.
ம். ம்.
ரெண்டு இடத்துல அவங்க திருப்தி ஆகலை.
ம்.
ஒன்று என்ஜின் விஷயத்தில் அவங்க நினச்சி போனது நல்ல பவர்ஃபுல்லான என்ஜினாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு, ஆனால் பார்த்தீங்கன்னா ஏஎம்டியாக இருந்தாலும் சரி மேனுவலாக இருந்தாலும் சரி அந்த லோ பவர் அப்படின்னு சொல்கிறோம், அது வந்து பார்த்தீங்கன்னா பல பேருக்கு ஒரு ஒரு எரிச்சலடைய வச்சுட்டு என்னடா காரை பார்த்தா பிரம்மாண்டமாக இருக்குது, ஆனால் இது ஏன் இப்படி இருக்குது அப்படிங்கிறது ஒரு விஷயம்.
ம். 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 ம்.
ரெண்டாவது ஒரு விஷயம், உள்ள நல்ல இட வசதி இருக்கும் அப்படின்னு பல பேர் நினச்சாங்க.
ம்.
ஆரம்பத்தில் அவசரத்தில் போய் வாங்கிடுவாங்க. அந்த காரை பொறுத்தளவில் பின்னாடி வந்து ஆவரேஜ் பில்ட்டு ரெண்டு பேர் தான் ஃப்ரீயாக உட்கார முடியும்.
ம்.
நடுவில் பத்து வயசில் உள்ள ஒரு பிள்ளையை தான் உட்கார வைக்க முடியும்.
ஓ.
ஹெவி பில்ட்டாக இருந்தால் பின்னாடி சீட்டில் ரெண்டே பேர் தான் உட்கார முடியும்.
ம். பார்க்க தான் பிரம்மாண்டமாக இருக்கு.
பார்க்க பெருசாக தெரியும், ஆனால் உள்ள ஸ்பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு கிடையாது.
ஆமாம்.
இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா என்ஜினில் டைனோப்ரோ அப்படிங்கிற டெக்னாலஜியை வந்து கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
அந்த டெக்னாலஜி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் கூட என்ஜின் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு one point two litre thousand one hundred ninety nine C C எக்ஸாக்டாக சொன்னால் ஒரு த்ரீ சிலிண்டர் இன்ஜின்.
ம். ம். ஆமாம்.
ஓகே, இந்த என்ஜினை பார்த்தீங்க அப்படின்னா எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, டைனோப்ரோ டெக்னாலஜி அப்படின்னா அந்த என்ஜினோட ப்ரீத்திங் இருக்குல்ல, அந்த ப்ரீத்தை வந்து எப்படி பண்ணியிருக்காங்கன்னா அந்த ஏர் ஃபில்டரோட அந்த ஏர் இன்டேக் இருக்குல்ல, அதை கொண்டு வந்து ஃப்ரண்ட்டில் வச்சுருக்காங்க.
ம். ம். ஆரன் உள்ள இடத்துல வச்சுருக்காங்க.
அந்த ஹார்ன் வரும் தெரியுமா, நீங்கள் பார்த்தீங்களா?
ஆமாம், ஆமாம்.
அந்த இடத்துல அதில் கரெக்டாக கொண்டு உங்களுக்கு ஜாயின் பண்ணியிருப்பாங்க.
சரி.
ஸோ உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரெஷ் ஏர் உள்ளே கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் எளிமையாக இருக்கும்.
ம்.
கார் வந்து ஒரு ஹில்ஸ்லாம் ஏறும் பொழுது இல்லை ஒரு மட்டான பிளேஸில் ரொம்ப பவர் தேவைப்படுற இடத்துலலாம் கொஞ்சம் ஏர் வந்து ஈஸியாக உள்ளே எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி தான்.
ம். சரி.
ஏர் இன்டேக் வந்து இன்னும் பெட்டராக இருக்கிற மாதிரி அதை பண்ணியிருக்கிறனால பவர் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குது.
ம்.
வண்டி வந்து நம்ம இப்போ ஓட்டும் போது சமீபத்தில் ஓட்டின போது எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சு.
ம்.
ஆரம்பத்தில் உள்ளதை விட எவ்வளோ பெட்டராக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான்.
ம்.
ஆனால் ஒரு விஷயத்தை வந்து டாட்டா திரும்பியும் ஃபோக்கஸ் பண்ணணும்னு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். அது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு இந்த காரை யார் வாங்குவாங்க அப்படின்னா, முதலே சொன்ன மாதிரி தான், ஒரு புதுசாக டிரைவிங் கற்றுக்கிறவங்களும் ஒரு புதிய பையரும் வாங்கும் பொழுது, லேடிஸ் வந்து அதிகமாக அந்த வண்டியை வாங்கும் பொழுது பேஸ் மாடல்லையே இந்த சீட்டு ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம். சரி.
இதில் பேஸ் மாடலில் பியூர்னு வரும், அதில் வந்து கிடையாது.
ஓ! சரி.
ஏன்னா நீங்கள் வந்து சீட்டை ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணும் பொழுது அந்த ஃப்ரெஷ்ஷாக முதல்ல ஓட்டுறவங்களுக்கு அந்த பானட் தெரியணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கு சொன்னல, அப்போ அது நல்லா தெரியும்.
ஆமா.
நீங்கள் வந்து ஒருவேளை வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்கிறவங்க அந்த காரில் போய் உட்காரும் பொழுது, பேஸ் மாடலில் போய் உட்காரும் பொழுது அவங்களுக்கு கரெக்டாக தெரியாது.
ம்.
அது அட்வென்ச்சருங்கிற அந்த வேரியன்ட்லேருந்து தான் வருது. பட் அவங்க பேஸ்லேயே கொடுத்துட்டாங்க அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறதான்.
ம். இப்போ நம்ம இந்த காரை வாங்கலாமா? வேண்டாமா?
ஓகே, இப்போ இந்த டாடா பஞ்ச் வாங்கலாமா வேண்டாமா?
ம்.
ரைட், ரொம்ப சிம்பிளாக சொல்லிடுறேன். நான் முதல்ல சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு பாதுகாப்பான காரை நீங்கள் விரும்புகிறீங்க, ஒரு பத்து லட்ச ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே வர்றீங்க அப்படின்னா தாராளமாக இந்த காரை வாங்கலாம்.
ம்.
ஆனால் சில விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் வாங்கணும்.
சரி.
நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து நான் லோ பட்ஜெட்டில் போகிறேன், நான் நிறைய மைலேஜ் எதிர்பார்த்து போகிறேன் அப்படின்லாம் நீங்கள் மாருதி கார் வச்சுருக்கீங்க, அந்த காரில் வந்து நல்ல மைலேஜ் எனக்கு இப்போ கிடச்சிது, நான் ஸ்விஃப்ட் வச்சுருந்தேன் நல்ல மைலேஜ் கிடச்சிது, அதே மாதிரி இதுலேயும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நீங்கள் எதிர்பார்த்து போகக்கூடாது.
ம். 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 சரி.
ஒன்று கிடைச்சா ஒன்று கிடைக்காதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இதில் நல்ல பாதுகாப்பு இருக்கும்.
ம்.
ஆனால் மைலேஜில் வந்து கொஞ்சம் நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிடணும்.
ம். ஓகே.
மற்றபடி பார்த்தீங்கன்னா இதில் பயங்கரமாக ஸ்பேஸ் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டும் நீங்கள் போயிடக்கூடாது.
சரி.
பின்னாடி நம்ம சொன்ன மாதிரி உட்காந்து பார்த்து ஆவரேஜ் பில்ட்டு ரெண்டு பேர் ஃப்ரீயாக உட்காரலாம், நடுவில் ஒரு பத்து வயசு பிள்ளைங்களை உட்கார வைக்கலாம்.
ம்.
ஹெவி பில்ட்டு பின்னாடி ரெண்டே பேர் தான் உட்கார முடியும்.
சரி.
இதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் வாங்கணும்.
ஓகே.
நீங்கள் வந்து ஒரு ஃபோர் சிலிண்டரில் ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சிசியில் நான் வந்து ஒரு வண்டி ஓட்டிட்டு இருந்தேன், நான் ஒரு டிசைர் வச்சுருந்தேன், அந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா அப்படி லைட் ஆக்சிடென்ட் பண்ணாலே போகும், அந்த மாதிரி கற்பனைலாம் நீங்கள் வரக்கூடாது.
சரி.
இந்த வண்டிக்கு இந்த என்ஜினுக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்குது.
ம்.
அந்த கேரக்டரை வந்து உங்களுக்கு பிடிச்சிக்கிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த வண்டி நல்லா இருக்கும்.
வாங்கலாம்.
ரெண்டாவது, வயதானவர்களுக்கு ஏறி இறங்குறதுக்கு நல்லா இருக்கும்.
சரி.
ஏன்னா நைன்டி டிகிரி வந்து டோர் ஓப்பன் ஆகும்.
ம்.
உள்ளே ஏறி இறங்குறவங்களுக்கு நல்ல ஹைட்டாக இருக்கிறதுனால வயதானவர்களுக்கு முட்டு வலி உள்ளவங்களுக்குலாம் இந்த வண்டி கரெக்டாக இருக்கும், எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம். சரி.
நல்ல புதுசாக வந்து வண்டி ஓட்டுறோம், நான் வந்து ஹை ஸ்டாண்ட்ஸில் உட்காந்து ஓட்டுறேன் அப்படின்னா அந்த வண்டி பார்க்க நல்லா இருக்கும்.
சரி.
ஒரு சிட்டியில் வந்து பார்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், வண்டியை கொண்டு எளிமையாக பார்க் பண்ண முடியும்.
ம். ம்.
ஓகே, இந்த மாதிரி பல நல்ல விஷயங்கள் இருக்குது.
ம்.
இருந்தாலும் எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வாங்குனீங்க அப்படின்னா எந்த இடத்துலையுமே உங்களுக்கு ஏமாற்றம் இருக்காது. கரெக்டாக?
கரெக்ட்டு.
எதையுமே தெரியாமல் பக்கத்து வீட்டுக்காரர் வச்சிருக்காரு, பஞ்சு வச்சிருக்காரு, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, அதனால வாங்கினேன் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதில் ஏமாற்றம் இருக்கும்.
ம். சரி.
சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஏஎம்டி வாங்கிட்டு இதில் ரொம்பவே சுமாராக இருக்குது அப்படின்னு சொன்னவங்க உண்டு.
ம்.
இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஏஎம்டி அப்படிங்கும் பொழுது நீங்கள் அதற்கான தேவை இருந்தால் மட்டும் வாங்குங்க ஆட்டோமேட்டிக் கார்.
ம்.
உங்களுக்கு மேனுவல் வந்து நல்லா ஓட்ட தெரியும் அப்படின்னா நீங்கள் மேனுவலே வாங்கிடுங்க.
சரி.
ஓகே, இதில் வந்து ஃபைவ் ஸ்பீடு மேனுவல் வரும், ஃபைவ் ஸ்பீடு ஏஎம்டி வரும்.
சரி.
இதில் வரக்கூடிய என்ஜின் பார்த்தீங்க அப்படின்னா டர்போ கிடையாது, நான் டர்போ தான், நேச்சுரல் ஆஸ்பிரேட் என்ஜின் தான்.
சரி. ம்.
அதனால் ஓரளவுக்கு இந்த மைலேஜ் வந்து நம்ம கரெக்டாக டிரைவ் பண்ணால் ஓரளவுக்கு எடுக்க முடியும் அப்படிங்கிறது தான்.
ம்.
அதே மாதிரி மிக முக்கியமான இன்னொரு விஷயம் சொல்கிறேன். பொதுவாக வந்து சஸ்பென்ஷன் பற்றி கேட்பாங்க நிறைய பேர், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சஸ்பென்ஷன் பொறுத்தளவு வந்து ரொம்ப சாஃப்ட் கிடையாது, ரொம்ப ஹார்டும் கிடையாது.
ம்.
ஆரம்பத்தில் வந்த நான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலலாம் நான் ஓட்டி பார்க்கும்பொழுது வந்த அந்த பஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹார்டாக இருந்த மாதிரி ஃபீல் பண்ணேன் சஸ்பென்ஷன்.
சரி.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்தளவுக்கு இல்லை, கொஞ்சம் சாஃப்ட்டு, ரொம்ப சாஃப்ட்டு கிடையாது, இருந்தாலும் ஓகே.
ம். ம்.
நீங்கள் வந்து சடனாக போய் ஒரு கட்டடிக்க போகிறேன், இப்படிலாம் கட்டடிக்க போகிறேன் அப்படிங்கும் பொழுது அந்த இடத்துல கரெக்டாக வந்து ஸ்டெபிலிட்டி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் ஸ்டிஃபான சஸ்பென்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க.
ம்.
இது யதார்த்தமாக உள்ளது தான்.
சரி. ம்.
சிலர் பார்த்தீங்க அப்படின்னா பெப்பியாக ட்ரைவ் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு கட்டடிச்சிட்டு இருப்பாங்க.
ம்.
அதே மாதிரி இந்த வண்டியோட பெரிய ப்ளஸ் வந்து இதோட ஸ்டியரிங்.
ம்.
ஸ்டியரிங் பார்த்தீங்க அப்படின்னா நின்றுட்டு அப்படி அவ்வளோ சாஃப்டாக சுற்ற முடியும், கரெக்டாக ரீசென்டர் ஆகும்.
ம். ம்.
இந்த மாதிரி பல நல்ல விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் டாடா கம்பெனி வந்து சில இடங்களில் அவங்க வந்து நெகட்டிவாக இருக்கிறது என்னன்னு பார்க்கும்பொழுது அவங்க சர்வீஸ் சரியில்லாமல் இருக்குது, ஃபிட் அண்ட் ஃபினிஷ் வந்து சரியில்லாமல் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் வந்து இருந்துக்கிட்டே இருந்துச்சு.
ம். ம்.
ஏன் அதை இன்னும் மேம்படுத்தலை அப்படிங்கிற கொஸ்டின் எல்லாத்தையுமே இருந்துச்சு.
ம்.
அப்போ அந்த என்ஜினை வந்து இன்னும் கொஞ்சம் அவங்க மேம்படுத்தி ஒரு சூப்பராக பண்ணாங்க அப்படின்னா இன்னும் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறதான்.
ம்.
ஆனால் இன்றைக்கி எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது.
ம்.
உண்மையிலே அந்த அப்போ உள்ள என்ஜினை ஸ்டார்ட் பண்ணதுக்கும் இப்போ ஸ்டார்ட் பண்ணி ஓட்டுறதுக்கும் நல்ல ஒரு வித்தியாசம் இருக்குது, நல்ல ஒரு பவர் வந்து இருக்குது.
ம்.
அப்படிங்கிறனால உண்மையிலே இந்த காரை வந்து நீங்கள் தாராளமாக வாங்கலாம்.
ஓகே.
ஆனால் இதெல்லாம் நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ் பார்த்துட்டு உங்களுக்கு சரியாக வருதா, இல்லை எந்த இடத்துலையாவது இல்லை எனக்கு என்ஜின் பவர் ரொம்ப லோவாக தெரியுது அப்படின்னா கைவிட்டுருங்க, வேண்டாம்.
ம். சரி.
இல்லை இல்லை எனக்கு என்ஜின்லாம் ஓகேங்க, ஓட்டுறதெல்லாம் ஓகே, பின்னாடி இடம் ரெண்டு பேர் ஃப்ரீயாக உட்கார்ற மாதிரி இருக்குது, எனக்கு அது ஓகே, வயதானவங்களை ஏறி இறங்க ஈஸியாக இருக்குது, ஈஸி டு பார்க்கு, வண்டியை பார்க்குறது நல்ல ஒரு லுக்காக இருக்குது, எனக்கு வந்து ஒரு காம்பேக்டான ஒரு அருமையான வண்டி என் கைக்கு வேணும்னு நினச்சா நீங்கள் தாராளமாக வாங்கலாம்.
ம். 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 ம்.
இல்லை எனக்கு டாடா சர்வீஸ் மேலே எனக்கு இதே இல்லை, ஒழுங்காக சர்வீஸே பண்ண மாட்டேங்கிறாங்க, ஒவ்வொரு தடவை சர்வீஸ் போயிட்டு வரும்போதும் எனக்கு வந்து ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டே இருக்குது, சர்வீஸை ஒழுங்காகவே பார்த்து தர மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் நினச்சி அதில் வந்து நெகட்டிவாக நினச்சிட்டீங்க அப்படின்னா இந்த வண்டியை நீங்கள் விட்டுருங்க, விட்டுட்டு அடுத்த வண்டிக்கு போங்க.
ம். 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 சரி.
அப்போ நீங்கள் ஒருவேளை நான் வந்து ஒரு ஸ்விஃப்ட்டு வந்து எனக்கு கிடைக்கும், ஸ்விஃப்ட்டோட மைலேஜ் வச்சு நான் இதில் கம்பேர் பண்ணுவேன் அப்படின்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்விஃப்ட் தான் மைலேஜ் அதிகமாக கிடைக்கும்.
ம். ம். சரி.
ஓகேவா?
ஓகே.
நான் ஒரு டிசைர் எடுக்க போகிறேன், அதுக்கு பதிலாக அந்த பஞ்ச் வாங்க போகிறேன், எனக்கு டிசைர் மைலேஜ் அதிகமாக இருக்குன்னா மைலேஜ் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னாலே இந்த பக்கம் நீங்கள் வரக்கூடாது.
சரி. ம்.
பேசாமல் நீங்கள் என்ன பண்ணணும், மாருதியில் ஏதாவது ஒரு காரை போய் வாங்கிருங்க.
சரி.
நான் ஒரு பலேனோ வாங்க போகிறேன், அதுக்கு பதிலாக நான் பஞ்ச் பார்க்கலாமா அப்படின்னு கேட்டால் எல்லாமே கிட்டத்தட்ட நல்லா இருக்கும். ஆனால் ஒரே விஷயம் மைலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா பலேனோ அதிகமாக இருக்கும்.
ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பார்த்துட்டு தான் ஒரு காரை வந்து நீங்கள் வாங்கணும்.
ஓகே. இப்போ நான் அந்த டாடா பஞ்ச் காரை பற்றி நிறைய சொல்லிட்டீங்க, நானும் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம்
இப்போ இதோட ப்ரைஸ் என்னவான இருக்கும்?
ஓகே, ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பேஸ் வேரியன்ட்ல ஸ்டார்ட் பண்ணுறது வந்து ஒரு செவன் ஃபார்ட்டி த்ரீ நினைக்கிறேன். ஆன் ரோட் ப்ரைஸ் ஏழு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம் சம்திங் இருக்கும்.
ம்
ஓகே, அதுலேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு டாப் மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதிமூணு லட்ச ரூபா வரைக்கும் வரும். அது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன், அது வரைக்கும் இருக்குது. பட் அது வேல்யூ ஃபார் மணியா அப்படின்னு கேட்டால் உண்மையிலே கொடுக்குற பணத்துக்கு வந்து அது வேல்யூ தான், அதில் எந்த டவுட்டும் கிடையாது.
ம்
பட் நான் சொன்ன மாதிரி பல விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வாங்கணும்.
ம் ஓகேண்ணே, நீங்கள் இவ்வளோ நேரம் டாடா பஞ்ச் காரை பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, நானும் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஓகே
ரொம்ப நன்றி.
ஓகே, ரொம்ப நன்றி.